MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய கான்வர்சேஷன்ல இணையறாங்க ரவீந்திர துரைசாமி சார். அவங்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம் சுகன்யா.
சோ பயங்கர பரபரப்புக்கு இடையில வந்து சார், விஜய் ஒரு வழியா வந்து மாமல்லபுரத்துல வந்து சந்திச்சு நிவாரணத்தை கொடுத்துட்டாரு. அண்ட் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய பேச்சுங்கிறது ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல போச்சு. தனித்தனியா கூப்பிட்டு தனித்தனியா விசாரிச்சு அவங்களுக்கு நிவாரணத்தை கொடுத்ததாகவும் அண்ட் இன்சூரன்ஸ் எல்லாம் ஏதோ போடுற மாதிரி எல்லாம் ஒரு டாக்ஸ் இருக்கே சார், அது பாத்தீங்களா, கவனிச்சிங்களா?
பாராட்டத்தக்கது, வரவேற்குரியது. ஆனா அவர் சீரியஸ் பொலிட்டிஷியனா இல்ல. அவர் என்னன்னா தன்னை பிம்பப்படுத்துறதுல மட்டுமே குறியா இருக்கிறார். அதுக்குன்னே பிராண்டிங்க்கு ஜான் ஆரோக்கியசாமியை வச்சிருக்கிறாரு. எல்லா இதுவுமே அவரை பிம்பப்படுத்துறது, அவரை ப்ரொஜெக்ட் பண்றது. திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய். எப்ப நீ என்னைக்குப்பா வாக்க நிரூபிச்சிருக்க? கூட்டத்தை காணிச்சிருக்கிற. கூட்டத்தை காணிச்சதா அது வாக்காயிருமா? வாக்கு ஆனாதானே அது வாக்கு. 4 பேரை வச்சு நீ கூட்டத்தை வாக்குன்னு சொல்லிட்டா அது வாக்காயிருமா? தேர்தல் ஆணையம் சொன்னாதானே வாக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு பிம்பப்படுத்துறதுக்கான இதை பண்றாரு. இந்த நிகழ்வையும் அவரை பிம்பப்படுத்துறதுக்கான வேலையை தான் பாக்குறாங்க. அஜித்குமார் இது போய் பார்த்தாரு, அனிதா போய் பார்த்திருக்கிறாரு, தூத்துக்குடி பார்த்திருக்கிறாரு, இன்னும் பல நிகழ்வுகளுக்கு கள்ளக்குறிச்சி போயிருக்கிறாரு. அப்ப அங்கெல்லாம் எதுவுமே ஆகாத போது கரூரை மையமா வச்சு போக முடியாதுன்னு சொன்னா அது அவருக்கு வந்து வாக்கு வங்கியை உயர்த்தணும், அரசியல தான் தலைவராகணுங்கெல்லாம் எண்ணம் இல்லை. தான் ஒரு பெரிய பிம்பங்கிறத கட்டமைக்கிறதுக்கு மட்டுமே அதை பயன்படுத்துறாரு. உண்மையிலே அவரு அரசியல் களத்துக்குள்ள நின்று 234 தொகுதி கேண்டிடேட் போடணும்னா வேற அரசியல் பண்ணிருக்கணும். அந்த அரசியலே அவர் பண்ணல. அந்த அரசியல் பண்ணாம ஒரு வெறுப்பு அரசியல், ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராட்டே அறிக்கை விடக்கூடிய ஒரு அரசியல். எதுக்கு திமுகவை எதுக்கணும்? நீங்க வந்து ஒரு அரசியல் களத்துக்குள்ள வரணும்னா இருக்கிற எல்லா கட்சிகளையுமே எதிர்த்துக்கிட்டு நீங்க சரியா பண்றேன்னு சொல்லி சீமான் வர்றது மாதிரி வரணும். நேத்து மருதுபாண்டியர் விழாவில் சீமான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக, நீ அந்த பக்கம் நான் இந்த பக்கம், நீ அந்த பக்கம் நான் அந்த பக்கம்னு எல்லாரோடய மாறுபட்டு நான் நிற்கிறேன்னு வரணும். இப்ப நீங்க எல்லாரோடய மாறுபட்டு நிற்கிறேன்னு ஒரு கருத்தோட சொல்லி வந்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஒரு மக்களை சந்திச்சு ஒரு வாக்கு வலிமையை உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான ஒரு அரசியலை நீங்க பண்றதாட்டு உங்களை பார்க்கலாம். நீங்க உங்களை மட்டுமே தனிமையா பிம்பப்படுத்துறதுக்கு மட்டுமே ஒரு அரசியலை பண்றீங்க. அந்த அரசியலின் ஒரு மற்றொரு நிகழ்வாக தான் மாமல்லபுரத்துல நேற்று நடந்த நிகழ்வை நான் பாக்குறேன்.
ஓகே, திமுக தொடர்ந்து வந்து தன்னுடைய ஐடி விங்கிக்கு பணத்தை கொடுத்து விஜயை தாக்கக்கூடிய பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சட்டமன்றத்துல தேர்தலில் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு மூவை கூட திரும்ப விடாம வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு தாக்குதலை ஏற்படுத்த காத்திருக்காங்க. ஜனநாயகன் படத்தை கூட ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்கிற ஒரு தகவல்லாம் இருக்கே, அது உண்மையா?
ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகும். நீங்க திமுகவில் இளைஞர் அணி தலைவர் தான் லியோ படத்தை படம் சூப்பர், விஜய் அண்ணா சூப்பர், பாட்டு super, fight super, LCU super. அது எல்சியூவா என்ன? எல்சியூனா என்னது சொல்லுமா?
லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ்.
உனக்கு தான் தெரியும். உனக்கு தான் தெரியும். அது சூப்பர் அப்படி இப்படி எல்லாம் அந்த படத்தை பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணி திமுக இளைஞர் அணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தான் அன்னைக்கு அமைச்சராட்டு இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். ட்வீட் போட்டாரு. படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தை ப்ரொமோட் பண்ணாரு. பீஸ்ட் படமும் கேஜிஎஃப் படமும் வரும்போது பீஸ்ட் படம் விஜய் படத்தை பெரிய தேட்டர்ல தாக்கு பிடிக்க வச்சாரு. கேஜிஎஃப் தான் ஹிட் ஆயிட்டு பீஸ்டை தூக்கி சாப்பிட்டுட்டு யாஸ் தட்டி தூக்கிட்டாரு அப்படின்னு ஒரு கன்னட படமே தமிழ் படத்தை, தரமற்ற தமிழ் படத்தை தரமான கன்னட படம் ஏறி அடிச்சிட்டுன்னு மக்கள் சொல்லி, மக்கள்லாம் பெரிய தேட்டர்ல கேஜிஎஃப் தான் பார்க்க விரும்பாங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் கேஜிஎஃப்க்கு எதிராக சதி பண்ணாருன்னு சொன்ன பிறகுதான் 3 நாளைக்கு பிறகுதான் பெரிய தேட்டரை கேஜிஎஃப்க்கே கொடுத்தாங்க. அப்போ அதுவரை பெரிய தேட்டர்ல விஜய் படத்தை நிறுத்தி வச்சது ரெட் ஜெயண்டும் உதயநிதி ஸ்டாலினும். Greatest of all time GOAT படம், அந்த படம் வரும்போது அந்த படத்துக்கு எதிராக போட்டி படமே விடலை. இப்போ அந்த படத்துல சிவகார்த்திகேயனை துப்பாக்கியெல்லாம் கொடுப்பாரு. அந்த விஜயை நான் பாராட்டுறேன். விஜய்க்கு நான் அதுல நன்றி கூட தெரிவிச்சுக்கிறேன். தகுதியானவர், தரமானவரை, உண்மையானவர், பலமானவரை நீங்க அடையாளப்படுத்தினதுக்கு விஜய்க்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படத்துக்கும் போட்டி படமாட்டு வந்து எதையும் இவர் உதயநிதி ஸ்டாலின் ரிலீஸ் பண்ணல. நீங்க அரசியலுக்கு வரும்போது நேர்மையா வரணும், நாணயமா வரணும். நான் நாட்டை திருத்த வந்திருக்கிறேன், மற்ற கட்சிகள்லாம் சரியில்லை, நான் சரியா வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க வரக்கூடியவங்க திமுகவே அடிச்சிருக்கணும், அண்ணா திமுகவே அடிச்சிருக்கணும். திமுக மட்டும் வன்மத்தோட கால் பண்ணிச்சாலும் நீங்க அடிச்சு இது பண்றீங்க. விஜய் பொறுத்தவரையில உதயநிதி என்ன பண்ணாரு? அரசியலுக்கு யாரும் வரலாம், விஜயும் வரலாம், வரட்டு அவர் அரசியலை சந்திக்கட்டுன்னு சொல்லும் போது வர்றதே திமுக மேல உள்ள ஒரு வன்மத்துல நீங்க அரசியலுக்கு வர்றதுன்னு காட்டும் போது அவர் ஜனநாயகம் படத்துக்கு 5 நாள் ஓடி முடிஞ்சிடும். 6வது நாள் பொங்கலுக்கு ரெட் ஜெயண்ட் படத்தை அந்த கம்பெனி வெளியிடுறாங்க, பராசக்தி படத்தை வெளியிடுறாங்க.
பராசக்தி.
சோ இதுல என்ன தவறு இருக்க முடியும்? விஜய் படம் வர்றதுக்காக பொங்கலுக்கு படம் வெளியிடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, ஜனநாயகன் படத்தை மட்டும் இல்ல சார், அவருக்கு பொதுவாவே வந்து திமுகவினுடைய IT wing வந்து நிறைய கோடிகளை வந்து இறைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பாலிடிக்ஸ் யுக்தியை வந்து இங்க வந்து திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. வர விஜயை பார்த்து பயத்தினாலதான் வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி பண்ணலையே. விஜய் புள்ள பூச்சி மாதிரி இல்ல ஸ்டாலின் ட்ரீட் பண்ணிருக்கிறாரு. கைது பண்ணல, யாரையுமே கைது பண்ணல, ஆனந்த கைது பண்ணல.
விஜய் எந்த தலைவரும் தன் தொண்டரை சாவாங்கன்னு நினைப்பாங்கன்னு சொல்லல. ரொம்ப புள்ளப்பூச்சி மாதிரிலாம் ஸ்டாலின் விஜய் டீல் பண்றாரு. எதுவுமே விஜய சட்டமன்றத்துல குறை சொல்லல, எதுவுமே விஜய அவங்க பெருசா கண்டுக்கலையே. எடப்பாடி தானே அவங்க எதிரியா நினைக்கிறாங்க. தன்னோட எதிரி எடப்பாடி கிட்ட விஜய் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சேர்ந்தா ஒரு 1-1.5% ஓட்டோ நஷ்டம் வரலாம். விஜய்க்கு ரசிகர்களும் விஜய்க்கு ஆட்களும் ஒரு 1.5% ஓட்டு வர நஷ்டம் வரலாம். 1% அல்லது 1.5% ஓட்டு ரசிகர் ஓட்டு, அந்த ஓட்டுன்னு எடப்பாடி கூடுதலா கிடைக்கலாம். அது 0.75%, 0.25%, 0.5% ஆக்கி அதை குறைக்கணும்னு பாக்குறாங்க. விஜய்க்கு பிரச்சார வலிமையும் விஜய்க்கு ரசிகர் பலமும் எடப்பாடிக்கு பலம் சேர்க்கக்கூடாதுன்னு பாக்குறாங்க. விஜயை நம்ம ஹராஸ் பண்ணுனா, விஜயை துன்புறுத்துனா அது விஜய் மேல பற்றுதல் உள்ள 10 பேர்ல 10 பேருமே எடப்பாடி கூட போயிடுவான். நீங்க விஜயை துன்புறுத்தல, ஒன்றும் பண்ணல, விஜய ஜஸ்ட் லைக் that புள்ள பூச்சி மாதிரி என் மகனுக்கு ஃப்ரெண்டு அவ்வளோதான்பா, ஒன்னு நீ ஒன்னு என்ன பெருசாலாம் பார்க்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா 10 பேர்ல விஜய் கிட்ட இருக்கிற 10 பேர்ல எடப்பாடியை பிடிச்ச 4 பேரு எடப்பாடி கூட போவான். மீதி 6 பேரும் ஸ்டாலின் கூடயும் சீமான் கூடயும் போவான். விஜய் போனா போயிட்டு போட்டுன்னு அவன் முடிவெடுப்பான். அப்ப விஜய் கிட்ட இருக்கக்கூடிய நபர்கள் அப்படியே எடப்பாடி கிட்ட போகக்கூடாதுன்னு விஜய் ரொம்ப சாஃப்டா மயிலிறகு போல வருடி கொடுத்துல டீல் பண்றாங்க. ஏன் எஃப்ஐஆர்ல விஜய் பேர் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு ஸ்டாலினை, சீமான் ஸ்டாலினை கேட்கிறாரு, சிபிஐ கேட்கிறாரு. அப்போ ஸ்டாலின் வந்து எஃப்ஐஆர்ல விஜய் பேரை சேர்த்தா விஜய் எடப்பாடி கூட போவாரு, அது எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணும், அது சேர்க்காண்டான்னு நினைக்கிறாரு ஸ்டாலின். மெச்சூர்டா சூப்பர் டூப்பர் ஸ்ட்ராட்டஜில பண்றாரு. ஸ்டாலின் அரசியல் வியூகம் எம்ஜிஆருக்கு வியூகம் மாதிரி, கலைஞருக்கு வியூகம் மாதிரி இல்லை. ஸோ அதுதான் அங்க நடக்குது. IT wing பேசுவாங்க, எழுதுவாங்க, நான் உள்ள பார்க்கல. திமுக IT wing நான் பாக்குறது இல்லை பெருசா. ஸோ அது அவங்க அவங்க பிரச்சாரத்தை பண்ணுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி கூட இருக்கலாம். பட் ஸ்டாலின் என்ன மூவ் பண்றாரு, உதயநிதி ஸ்டாலின் என்ன மூவ் பண்றாரு, தூக்கி தான் விட்டாரு லியோ படத்தை, பீஸ்ட் படத்தை தூக்கி தான் விட்டாரு. ஸோ அவங்க அப்படி ஒன்றும் விஜயை குறி வச்சு எல்லாம் பண்ணல. விஜயா ஒரு அவரா ஒரு பராநாயுடு மாதிரி அவரே ஒரு இமேஜ்ல நாடகீய பாணியில, எப்படி நாடகீய பாணியில, சிவாஜி தான் நாடகத்துல இருந்து வந்தார் எங்க அண்ணன், இவர் நாடகத்துல இருந்தே வரல, டைரக்டருக்கு மகன் தான், நாடகீய பாணியில சவால் விட்டாரு. அவங்க மாடர்ன் பாலச்சந்தர் பாணியில அப்படி தட்டி விட்டுட்டு தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு ஸ்டாலின் போயிட்டாரு.
இப்ப பல பிரமுகர்கள் வந்து விஜய்க்கு பயந்துட்டு தான் ரெசார்ட்டுகள்ல கூப்பிட்டு சந்திச்சு அவர்களை ஒரு முக்கிய பேச்சுவார்த்தைகள்லாம் போற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு, உண்மையா?
என்ன பேச்சுவார்த்தைம்மா?
விஜயை கூப்பிட்டு ரெசார்ட்டுகள்ல சந்திச்சு பேசக்கூடிய ஒரு தருணம்லாம் ஏற்படுது, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அரசியல் ரீதியா.
அரசியல் அது இயல்பு தானே, நடக்கத்தானே செய்யும். ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பரவாயில்ல நடிகர், அவரோட பேசத்தானே செய்வாங்க.
ம் ம் ம்
அது இயல்பானது, முறையானது, சரியானது.
ம் ம். விஜய்க்கு அது ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுக்குமா? ஏன்னா அடுத்து நான் வந்து மாஸ்டர் பிளான்ல நான் இறங்க போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அதெல்லாம் சும்மா தினமலர் பத்திரிகையில ஜான் ஆரோக்கியசாமி பலகீனமான ரிப்போர்ட்டர்ஸ இது பண்ணி பொய் பொய்யா கலர் கலரா ரீல் விட்டு விடுற வேண்டியதான். விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு தினமலர்ல வந்த ரீல்களை எடுங்க, விஜய் சம்பந்தமாட்டு எல்லாமே ரீலு. ஏதாவது உண்மையா? தினமலர் நிர்வாகம் பார்க்கணும், ஒரு கிரெடிபிலிட்டி உங்களுக்கு அடிபடக்கூடாது. ராமசுப்பையர்லாம் எங்க தலைவர். கேரளால வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இணையதுக்கு ராமசுப்பையரோட பணிகளை நாங்க நன்றி உணர்வோட என்னைக்கும் நினைவு கூர்றோம். பட் தினமலர் பத்திரிகை விஜய் மேட்டர்ல பண்றது எல்லாமே பொய் செய்தி, கப்சா செய்தி, நம்பகத்தன்மையற்ற செய்தி, ஆதாரமே இல்ல செய்தி. இப்போ காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி நாங்க அதிக சீட்டு கேட்கறத பற்றியே தலைமை தான் முடிவு பண்ணோம். திமுக கூட்டணிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அதிக சீட்டு கேட்கணுமா வேண்டாமாங்கிறத தலைமை முடிவு பண்ணணும்னு சோடங்கிற அவர் ஏதோ ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப பீகார்ல 70 சீட்டு நின்ன இடத்துல 58 சீட்டா குறுக்கிட்டீங்க, 12 சீட்டு குறைச்சிக்கிட்டீங்க. அப்ப காங்கிரஸ் கட்சி தினகரனும் ஓபிஎஸும் பிரேமலதா உள்ள வந்தா அதற்காக இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்காக சீட்டை குறைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாட்டின் நலன்னு சொல்லிட்டாப்புல. அந்த வார்த்தை ராகுல் காந்தி சோனியா காந்தி சொல்லாம ஸ்டாலின் சொல்ல மாட்டார். நேற்று இந்த சொக்கர், விருதுநகர் சொக்கர், எங்க college correspondent, very powerful leader, ரொம்ப லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர். நான் ஸ்காட் கிறிஸ்டின் காலேஜில் படிச்சு செந்திக்குமார் நாடார் காலேஜுக்கு வரும்போது வந்து ஏன் அந்த காலேஜ்ல இருந்து இந்த காலேஜுக்கு வரேன்னு பிரின்சிபால் கேட்டாரு. உடனே டக்குன்னு நம்ம காலேஜுக்கு வர்றவன வரவேற்கணும், நம்ம எதுக்கு காலேஜ் வச்சிருக்கிறோம் அப்படின்னு டக்குன்னு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு ஆள். அவருக்கு பேரங்கல்யாணத்துல சிவகாசி எம்எல்ஏ எல்லாம் இருந்தவர், மூப்பனார் ஆதரவாளர். அவருக்கு பேரங்கல்யாணத்துல ஸ்டாலின் வந்து இந்த வார்த்தையை சொல்றாருன்னா டெல்லி தலைமையில இருந்து இதைத்தான் சொல்லியிருக்காங்க. நீங்க 29 எங்க கூட கூட்டணி இருக்கணும், 19லயும் 24லயும் ஜெயித்து கொடுத்த மாதிரி 38 39 சீட்டை ஜெயித்து கொடுத்த மாதிரி அப்படி ஜெயித்து கொடுக்கணும், உங்களை நம்பிதான் இந்தியா கூட்டணி இருக்குது, உங்களை நம்பிதான் எங்க அரசியல் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் உண்மை நிலைமை. ஒரு சாதாரண திமுக ஆர்ப்பாட்டத்துக்கே காங்கிரஸ் வந்து நிற்கிறான், ஸ்டாலினுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் கனிமொழி கூட. அப்ப அவங்க அந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறாங்க. இது கட்சி வசந்தகுமார், பெரிய சுதந்திர போராட்ட தியாகி ஹரிஷ்ண நாடார் கூட மகன், அவர் மட்டும்தான் டெபாசிட்டே வாங்கினார். உங்களை விஜய் வசந்துக்கு அப்பா. இங்க டெபாசிட்டே இல்லாத 2% 3% காங்கிரஸ்காரெல்லாம் பேசினா டெல்லிக்காரன் ஒத்துக்குவானா? உன் தகுதி என்ன, உன்னோட பலம் என்னங்கிறது டெல்லிக்கு தெரியாதா? 4.3% ஓட்டு காங்கிரஸ் 2014 எடுத்தாங்க. அதுல ஜி.கே. வாசன் வெளியேறிட்டாரு. அது 4.3ங்கிறதும் குறைஞ்சு போச்சு. நீங்க வட தமிழகத்தை எடுத்துடுங்களா, எங்கேயாவது 2% ஓட்டு உண்டா? நாசே ராஜேஷ், நாசே ராமச்சந்திரனுக்கு சன்னு, ஒரு பவர்ஃபுல் யாதவ் கம்யூனிட்டி லீடர், ஒரு இண்டஸ்ட்ரி இதெல்லாம் நடத்துகிறாரு. இந்த வேலையில்லா பட்டாதாரிகளை முன்ன பெரிய ஜெயலலிதா அம்மையார் காலத்துல எல்லாம் பெருசா பண்ண ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. அவருக்கு பையன் ராஜேஷ்ங்கிற ஒரு யூத் காங்கிரஸ்ல முக்கியமான ஆள். அவர் தான் ஒரே ஆளா வட தமிழகத்துல 5% வாக்கெடுத்த ஒரு நாசே ராஜேஷ்னு ஒரு தம்பி தான். வேற எல்லாத்துக்குமே வாக்கு வங்கி குறவு தான். ஜோதிமணிக்கு வாக்கு வங்கி இல்லை. இவரு மாணிக் தாக்கூருக்கு நீங்க கூட்டி சொல்லிட்டீங்கன்னே குறைவாதான் வாக்குங்கிறாப்புல. 4-5 பேர் தான் வாக்கு எடுத்தாங்க. திருநாவுக்கரசு அண்ணன், கார்த்திக் சிதம்பரம் 10% எடுத்தார். நமக்கு அவரை பிடிக்கலங்கிறதுக்காக எடுத்த வாக்கை நம்ம குறைச்சு பேசினா நம்ம நியாயமற்றமாயிருவோம். தென் ஏபிசி சண்முகம், ராமசுப்பு, ஜெயம் அருண் பாய், இப்படி கொஞ்சம் பேர் தான் எடுத்தாங்க. அப்போ அந்த கட்சியில வாசன் போன பிறகு அவருக்கு டிக்கெட் கொடுத்த ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் வெளியேறிட்டாங்க. அப்ப வாசனும் அங்க போன பிறகு பார்லிமெண்ட்லயே காங்கிரஸுக்கு 4% வாக்கு கிடையாது. 0.5% வாசனுக்கு போட்டா கூட 4% கீழே. அசம்பிளியில அந்த கட்சிக்கு என்ன ஓட்டு இருக்கும்? அப்ப நீங்க 4.3 எடுத்த பிறகு 2014ல 16ல காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி, 19ல கூட்டணி, 21ல கூட்டணி, 24ல கூட்டணி, உள்ளாட்சி தேர்தல கூட்டணி, 4 எலெக்ஷன்ல ஒரு 4.3% வாக்கெடுத்த கட்சி வாசன் போன பிறகு திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு திமுக கூட்டணி விட்டு வெளியேறினா என்ன பெர்சன்டேஜ் ஓட்டு போகும்? சீமான் சொல்ற மாதிரி 2% ஓட்டு தான் காங்கிரஸுக்கு இருக்கும். இந்த 2% ஓட்டு உள்ள கட்சியை வச்சுக்கிட்டு 117 காங்கிரஸுக்கு, 117 விஜய்க்கு, விஜய் சீஃப் மினிஸ்டர்னு விஜயை குளிர் வைக்கிறதுக்கு கோடிக்கணக்கான பணத்தை ஜான் ஆரோக்கியசாமி வாங்கிக்கிட்டு, என்ன ஜான் ஆரோக்கியசாமி என்ன தியாகம் பண்ணாரா? நாட்டு நலனுக்காக வந்தாரா? சினிமா மார்க்கெட்டை ஏத்தி விடுறதுக்கு கோடிக்கணக்கான பணத்தை ஜான் ஆரோக்கியசாமி வாங்கலன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட யாரு பணத்தை வாங்கிட்டு செயல்படுறா? அவங்க தான் செயல்படுறாங்க. செயல்படுறவங்க பொய் பொய் செய்தியா விடுறாங்க. காங்கிரஸ் கட்சி திமுக விட்டா நாதி இல்ல, டெபாசிட் இழந்து போன நமக்கு 9 சீட்டு 10 சீட்டுன்னு ஜெயிக்க வைக்கிறது ஸ்டாலின். 40 சீட்டு அவரால் தான் ஜெயிக்குது. சோ அவர் இல்லைன்னா 29 புட்டுக்கிட்டு போயிடும். சோ 29 நீங்க எங்க கூட இருக்கணுங்கிற ஒரு இதோட 26ல நாங்க சீட்டை கூட ஓபிஎஸ், டிடிவி, பிரேமலதா விஜயகாந்த் வந்தா குறைக்க தயாருன்னு டெல்லி காங்கிரஸே சொல்லியாச்சு. ஆதாரம் 70 சீட்டு இடத்துல 58 சீட்டு கிட்ட தான் பீகார்ல நிக்கிறாங்க. அந்த விஐபி பார்ட்டி, சகானி பார்ட்டி, அந்த மீனவர் கட்சி வர்ற 18 சீட் கொடுக்கறதுக்கு தேஜஸ்விக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. தேஜஸ்வியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டாங்க. இவரு சிஎம் ஆட்டே இருக்கிறாரு. 2 தடவை 40, 39, 38, 39 சீட்டை ஃபுல்லா அடிச்சு கொடுத்திருக்கிறாரு. அவர் இல்லாம டெபாசிட் தான் ஒரு தொகுதியில கிடைச்சது. அவரை விட்டுட்டு எப்படிங்க பலம் நிரூபிக்காத விஜய் கூட போவாங்க? என்னங்க லாஜிக் இருக்கு? என்னங்க அர்த்தம் இருக்கு? இதே தான் ரீல் விட்டாங்க. விக்கிரவாண்டியில ராகுல் வாராரு மாநாட்டுக்குன்னு. ஏதோ நல்ல கூட்டம் கடுமையா இருந்துன்னு ராகுல் வந்துட்டு திரும்பி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படிதான் செய்தி பாத்தீங்களா சுகன்யா?
ஆமா ஆமா.
கவனிச்சேன் சார்.
கவனிச்சிங்கல்ல, ராகுல் வந்தாரு, கடும் கூட்டம், அதனால மாநாட்டுல கலந்துக்காம திரும்பி போயிட்டார். அப்படி கூட தினமலரை பயன்படுத்தி செய்தியை வெளியிடுவாங்க. சோ விஜயை பற்றி வரக்கூடிய செய்தியெல்லாம் பிம்பப்படுத்துதல், கப்சா நியூஸ், ஃப்ராடு நியூஸ், அதுக்குன்னே பணத்தை கொடுத்து ஆட்களை வச்சு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சோ இதுதான் உண்மை நிலைமை. நீங்க இந்த கப்சாக்கள் எல்லாம் விக்கிரவாண்டியில குஷ்பு வரல, நமிதா வரல, ராகுல் வரல, செஞ்சி ராமச்சந்திரன் வரல, பழனி மாணிக்கம் வரல. இந்த மாதிரி நீங்க பார்த்தாலே விஜய் தேர மாட்டாருன்னு இவங்கெல்லாம் கருதி வரலங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியும்.
தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இவ்வளோ ஒரு காம்படிஷன் இருக்கு, ஏன்னா அவர் எங்க கட்சிக்கு வாங்க, எங்க கட்சிக்கு வாங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட கூப்பிடுறாங்க அப்படின்னா அவருக்கு டிமாண்ட் இல்லாமையா வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு
டிமாண்ட் இருக்கு, டிமாண்ட் இருக்குது. நீங்க தனிச்சு நின்னுட மாட்டீங்க, சபார்டினேட்டா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நான் தரவுகளோட தான் சொல்றேன் மேடம், நான் தரவுகளோட தான் சொல்றேன். நீங்க டிமாண்ட் இல்லையான்னு கேட்க கருத்தை நான் ஏத்துக்கிறேன். டிமாண்ட் இருக்குது. எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது? ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, நாங்களும் அதிமுக பாஜகன்னா 150 சீட்டு ஜெயிப்போம். அவர் கிளைம். விஜய் வந்தா 200 சீட்டு ஜெயிப்போம். 20 சீட்டுக்கு தான் விஜய் மதிப்பு கொடுக்கிறாரு ராஜேந்திர பாலாஜி. அவருக்கு ஸ்டேட்மெண்ட் தான். சோ டிமாண்ட் இல்லைன்னு சொல்லல, இருக்கு டிமாண்டு. நீங்க கூட்டணின்னு சொன்ன பிறகு என்ன டிமாண்டுக்கு என்ன மதிப்பீடு இருக்கும், என்ன வேல்யூவேஷன் இருக்கும் உங்க டிமாண்டுக்கு? பல நிரூபிக்காதவங்களை எப்படி வேல்யூ பண்ணிடுவாங்க? நீங்க 100 சீட்டு கேட்கிறாரு அப்படின்னு நீங்க கப்சா செய்திகளை அடிச்சு விடலாம். யார்கிட்ட கேட்கிறாரு 100 சீட்டு? அப்ப நீங்க வந்து உங்களால பவர்ஃபுல்லா நிக்க முடியும்னா அதிமுக கூட்டணி கூட்டத்துல விஜய்க்கு கொடி அசைச்சதை நீங்க மறுத்திருக்கணும். ஆர்வி உதயகுமார் கெஞ்சுறது எடப்பாடிக்கு பலகீனம் தான், எடப்பாடி லீடர்ஷிப்புக்கு பலகீனம் தான், நான் மறுக்க வரல. ஆனா நீங்க கெஞ்சியும் நாங்க தனிச்சு தான் போவோம், விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், நீ ஏன் சொல்லல? அன்னைக்கு ஒரு கப்சா செய்திய தினமலர நீங்களே கொடுப்பீங்களா, நீங்களே குண்டை வைப்பீங்களா, நீங்களே குண்டை எடுப்பீங்களாங்கிற பாணிக்கு நீங்களே ஒரு கப்சா செய்தியை தினமலர்ல ஒருத்தரை பிடிச்சி நீங்க கொடுத்துடுறீங்க. கொடுத்துக்கிட்டு அதுக்கு மறுப்பு அறிக்கை தலைமை கழகம்னு ஒரு மறுப்பு அறிக்கை வெளியிடுறீங்க. நீங்க தான் முதல்வர் வேட்பாளர்னு அதுக்கு டிபேட் எல்லாம் வருது. இப்ப நீங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதை வந்து இந்தியா கூட்டணி எதுக்குறாங்க. சீமான் அதை வந்து ஒரு ஸ்டெப் மேல போய் வட இந்திய ஓட்டெல்லாம் பாஜக ஓட்டுன்னு எதுக்குறாரு. எனவே அவர் எதுக்குறாரு, எனக்கு அது உடன்பாடு இல்லைனாலும் கூட அதுல ஆர்ஜேடி ஓட்டு இருக்கு, காங்கிரஸ் ஓட்டு இருக்குன்னு நான் கருதுறேன். பட் அவரு எல்லாமே பாஜக ஓட்டுன்னு சொல்லி அதை பிளண்டா எதுக்குறாரு. உங்க நிலைப்பாடு என்ன இதுல? விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? அப்ப நீங்க சீரியஸா அரசியல் பண்ணல. ஒரு உங்களை பிம்பப்படுத்துறதுக்கு எந்த பாதிப்பும் வராம உங்க படத்தை எந்த தரப்பும் எதுக்காம இருக்கணுங்கிறதுக்காக, ஆதரிக்க தரப்பு ஆதரிக்கணுங்கிறதுக்காக ஒரு சினிமா மார்க்கெட்டிங்கா ஒரு அரசியல் பண்றீங்க. இண்டோ பாக் வார் அதுல இந்திய ராணுவத்தின் வெற்றிங்கிறாரு ஐயா ஓபிஎஸ், மோடியின் வெற்றிங்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஐயா விஜய் இதுல ஒன்னும் சொல்லலையே. அப்ப விஜய் ஐயா இதுல ஏதாவது சொல்லணுமா இல்லையா? அப்ப ஒரு கட்சி தலைவர் ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு பிரச்சனை, அதுல ஒரு கருத்து சொல்லாம இருந்தாருன்னா அப்ப நீங்க அரசியலே பண்ண விரும்பல. சினிமா மார்க்கெட்டிங்காக ஒரு பப்ளிசிட்டி வேலைகளை ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணத்தை கொடுத்து 4 பேரை கட்சிங்கிற பேர்ல வச்சு ஏதோ கும்பலை வச்சு ஒரு லாலி பாடிட்டு இருக்கீங்க. வேற என்ன அதுல இருக்குது? ஒரு இண்டோ பாக்கு சிந்தூர் ஆபரேஷன் தொடர்பா கருத்து சொல்லணுமா வேண்டாமா? சீமான் கருத்து சொல்றாரு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஃபெயிலியரு, இது சிந்து நதி நீரை இது பண்ணக்கூடாதுன்னு அவரு நெகட்டிவான கருத்தை, எதிர்மறையான கருத்தை அவர் பேசுறாரு. இந்திய அரசுக்கு எதிராக அவர் உரிமை, நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் அதை அவர் பேசுறாரு. விஜய் கருத்தே சொல்லலையே. அப்போ அவர் என்ன அரசியல் பண்ண விரும்பல, ஒரு சினிமா பப்ளிசிட்டிக்கு இந்த ஒரு பிம்பப்படுத்தலுக்காக நிற்கிறாரே தவிர சீரியஸான பொலிட்டிஷியன் இல்ல.
சார், இன்னைக்கு சிறப்பு நேர்காணல்ல இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுகன்யா.